Tindivanam அருகே முன்னால் சென்ற ஆம்னி பேருந்து மீது பின்னால் வந்த மினி வேன் மோதிய விபத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மினி வேனிற்குள் சிக்கி உயிருக்கு போராடிய ஓட்டுநரை அவ்வழியாக சென்றவர்கள் பத்திரமாக மீட்டுள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜசேகர் வழங்க கேட்கலாம். ராஜசேகர், என்ன நடந்தது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது சென்னையிலிருந்து சேலத்தை நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. அதன் பின்னாலே லோடு கேரியர் ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் பார்த்தா தனியார் பேருந்தானது திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் அருகே வந்து கொண்டிருந்த போது மாடுகள் குறுக்கே வந்ததாக அதன் ஓட்டுநர் வந்து திடீரென பிரேக் போட்டிருந்தார். அப்போது பின்னால் வந்த லோடு கேரியர் வண்டி பேருந்தின் பின்னால் வந்து பலமாக மோதியது. இதுல பாத்தீங்கன்னா பின்பக்க வேன்ல வந்து அந்த முன்னாடி பக்கம் வந்து முற்றிலும் வந்து நொறுங்கியது. இதில் ஓட்டு அந்த லோடு கேரியர் ஓட்டு ஓட்டுநர் வந்து வாகனத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய நிலையில் அப்பொழுது கூச்சலிட்டுள்ளார். அப்பொழுது அங்கே இருந்தவர்கள் அவரை கடப்பாறை மற்றும் உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு அவரை மீட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த விபத்துல பார்த்தீங்கன்னா பேருந்தில் பயணம் செய்கின்றவர் மற்றும் அந்த லோடு கேரியர் ஓட்டுநர் ஆகியோர் வந்து அதிர்ஷ்டவசமாக வந்து உயிர் தப்பினார், எந்த காயமுமின்றி. விபத்து குறித்து வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அந்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சுமார் அரை மணி நேரம் வந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து வந்து திண்டிவனம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.